வணக்கம், நான் subavee veerapandian. உலகத்திலேயே மிகவும் புகழ்பெற்ற மிகவும் பழமையான தொடர் எது என்று கேட்டால் நோ தைசெல்ஃப் என்பதுதான். உன்னையே நீ அறிவாய் என்னும் இந்த தொடருக்கு இணையாக எல்லா மொழிகளிலும் எல்லா நாடுகளிலும் பயன்படுத்தப்படுகிற பல்லாயிரம் ஆண்டுகளாக வழக்கில் இருக்கிற இன்னொரு தொடரை நாம் பார்க்க முடியாது. சாக்ரட்டீஸுக்கு பின்புதான் இந்த தொடருக்கு ஒரு பெரிய அறிமுகம் கிடைத்தது என்றாலும் அவரும் அதனை மேற்கோளாகத்தான் எடுத்து காட்டுகிறார். தத்துவம், அறிவியல், சமூகம் என்று பல்வேறு தடங்களிலும் இது பயன்படுத்தப்படுகிறது. நீ உலகத்தில் எதை வேண்டுமானாலும் அறிந்து கொள்ளலாம், உன்னை அறிந்து கொள்வதுதான் பேரறிவு என்கிற பொருளிலும் எல்லாவற்றை பற்றியும் பேசாதே, உனக்கு என்ன தெரியும் என்பதை முதலில் தெரிந்து கொள் என்று எச்சரிக்கையாகவும் இந்த தொடர் இருவேறு பொருள்களிலும் இன்றைக்கும் பயன்பட்டு கொண்டிருக்கிறது.